அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. Ashwini நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கான பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டுள்ளேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். நியூமராலஜி எண் கிடைக்க பெற்றோரின் பெயர் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் இணைத்து பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்பதை மற்றொரு வீடியோவில் குறிப்பிட்டிருப்பேன். எண்ட் ஸ்கிரீன்ஸ் மூலம் அந்த வீடியோவை பார்த்து கொள்ளவும். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு தொடக்க எழுத்துக்கள் சு சே சோ ல. முதலில் லா வரிசையில் தொடங்கும் பெயர்கள்: லகிதன் பெயர் எண் 23, லக்னேஷன் பெயர் எண் 33, லவனீத் பெயர் எண் 35, லதீபன் பெயர் எண் 37, லதுர்சன் பெயர் எண் 35, லக்ஷதன் பெயர் எண் 38, லவினேஷ் பெயர் எண் 29, லத்மிகன் பெயர் எண் 26, லவணயன் பெயர் எண் 24, லகினன் பெயர் எண் 18, லதேஷ் பெயர் எண் 26, லதிக் பெயர் எண் 16, லகுலேஷ் பெயர் எண் 29, லஸ்விக் பெயர் எண் 24, லசிதன் பெயர் எண் 23, லவித் பெயர் எண் 20, லகித்யன் பெயர் எண் 24, லனிஷ்கன் பெயர் எண் 26, லக்ஷய் பெயர் எண் 16, லக்ஷன் பெயர் எண் 20, லக்ஷிந்த் பெயர் எண் 29, லதுனிகன் பெயர் எண் 33, லக்ஷின் பெயர் எண் 20, லதுஸ் பெயர் எண் 27, லலித் கிஷோர் பெயர் எண் 42, லதீஷ் பெயர் எண் 30, லக்ஷந்த் பெயர் எண் 37, லக்ஷுமிதர் பெயர் எண் 40, லக்ஷிகன் பெயர் எண் 27. அடுத்ததாக சு எழுத்தில் தொடங்கும் பெயர்கள்: சுகிர்தன் பெயர் எண் 30, சுகவனேஷ் பெயர் எண் 38, சுதிக்ஷன் பெயர் எண் 38, சுகதீபன் பெயர் எண் 41, சுரதீப் பெயர் எண் 39, சுபக்ஷன் பெயர் எண் 28, சுப்ரதிக் பெயர் எண் 35, சுஸ்வித் பெயர் எண் 28, சுசோபன் பெயர் எண் 27, சுதன்வா பெயர் எண் 31, சுதாமன் பெயர் எண் 30, சுஸ்ருதன் பெயர் எண் 40, சுடரமுதன் பெயர் எண் 42, சுகதீரன் பெயர் எண் 40, சுகஸ்வரா பெயர் எண் 26.
சுஸ்மித் பெயர் எண் 26, சுப்ரித் பெயர் எண் 29, சுபேஷன் பெயர் எண் 25, சுகந்த் பெயர் எண் 27, சுகேஷ் பிரணவ் பெயர் எண் 48, சுஜிதரன் பெயர் எண் 29, சுரதீஷ் பெயர் எண் 30, சுதீர்த் பெயர் எண் 30, சுஷாந்த் பெயர் எண் 32, சுசேஷ் பெயர் எண் 25, சுகாஷ்நந்தன் பெயர் எண் 47, சுபமுகில் பெயர் எண் 34, சுஜய் பெயர் எண் 12, சுந்தரேஷ் பெயர் எண் 39, சுலக்ஷன் பெயர் எண் 29, சுஜித்ரன் பெயர் எண் 28, சுகதேவ் பெயர் எண் 28, சுசிகரன் பெயர் எண் 24, சுடரெழிலன் பெயர் எண் 43, சுதன் பெயர் எண் 24, சுஜித் பெயர் எண் 20, சுகில் பெயர் எண் 16, சுஜன் பெயர் எண் 16, சுவித் பெயர் எண் 25, சுதீப் பெயர் எண் 36, சுஸ்ருத் பெயர் எண் 34, சுவோஜித் பெயர் எண் 33, சுகாஷ் பெயர் எண் 20, சுபமாறன் பெயர் எண் 30, சுகந்தன் பெயர் எண் 32, சுபாஷ் பெயர் எண் 20. கடைசியாக செ சே சோ சை எழுத்தில் தொடங்கும் பெயர்கள். செந்நிலவன் 35, செசாந்த் பெயர் எண் 31, செம்முகிலன் பெயர் எண் 35, செம்பருதி பெயர் எண் 28, சேனாஜித் பெயர் எண் 26, சேதுரூபன் பெயர் எண் 39, சேஷப்பிரியன் பெயர் எண் 36, சேயோன் பெயர் எண் 26, சோகித் பெயர் எண் 22, சோமேஷ் பெயர் எண் 27, சோர்விலான் பெயர் எண் 29, சோவித் பெயர் எண் 26, சைலேஷ் பெயர் எண் 21, சைப்ரணவ் பெயர் எண் 28. நன்றி.